அந்த ஒரு வரி சொல்லும்போது கார்த்திக்கின் குரல் நடுங்குது. அவன் கண்களில் சின்ன துளி நீர் மின்னுது. அந்த ஆசிரியர் சற்று அமைதியா பார்த்தார். படிக்கணும் பையா, உன்னால முடியும். ஏன் தெரியுமா? உன் கண்களில் ஒரு தீ இருக்கு. அந்த வாக்கியம் உன்னால முடியும் ஒரு விதமாக அவன் உள்ளத்துக்குள் நுழைஞ்சது. அந்த இரவே அவன் மனசு அமைதி
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இல்லை. அவன் தந்தையிடம் சொன்னான், அப்பா, நான் படிக்கணும். தந்தை ஒரு நிமிஷம் அமைதியா இருந்தார். பையனை பார்த்தார். அவனது கண்களில் உறுதியைக் கண்டார். அதற்குப் பிறகு மெதுவா சொன்னார், சரி பையா, படி, வண்டி, நாம இருவரும் சம்பந்திக்கலாம். அந்த நாளிலிருந்து கார்த்திக்கின் வாழ்க்கை மாறியது. காலை ஆறு மணிக்கு எழுந்து வண்டி அமைப்பான், தேநீர் விற்று, பிறகு ஓடிப்போய் பள்ளிவாசலில் நின்று ஆசிரியரிடம் பேசுவான். அவங்க அவனை இலவசமா சேர்த்துக் கொண்டார்கள். இரவெல்லாம் தெருவிளக்கின் கீழ உட்கார்ந்து படிப்பான்.